தங்கம் ஒரு சவரன் பதிமூன்று ரூபாய்க்கு விற்ற அந்த காலத்திலேயே சினிமாவில் ஒன்றிரண்டு காட்சிகளில் தோன்றவே ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் பெற்றவர் கே பி சுந்தராம்பாள். இவரின் கம்பீர குரலில் அமைந்த பாடல்களை எத்தனை முறை கேட்டாலும் சலிப்பதில்லை.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன்.
நல்லதங்காள் நாடகத்தில் நல்லதங்காளின் மூத்த ஆண்பிள்ளை ஞானசேகரன் வேடத்தில் தோன்றியதன் மூலம் தன் கலைப்பயணத்தை தொடங்கினார் சுந்தராம்பாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் இலங்கைக்கு நாடகங்களில் நடிக்கச் சென்றார். கொழும்புவில் பட்டி தொட்டியெல்லாம் சுந்தராம்பாள் நாடகங்கள் அரங்கேறின. இவரின் குரல் வளத்துக்கும் நடிப்புக்கும் ஈடு கொடுக்க முடியாமல் கதாநாயகர்கள் திணறினார்கள். அந்த சமயத்தில் இவருக்கு சரியான ஜோடியாக வந்தவர்தான் எஸ் ஜி கிட்டப்பா. இருவரும் இணைந்து நடித்த நாடகங்கள் நாடெங்கும் நல்ல வரவேற்பை பெற்றன. இருவரும் நிஜ வாழ்விலும் இணைந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு திரும்பிய இவர் பக்தி நாடகங்கள் மட்டுமின்றி காங்கிரஸ் பேரியக்கத்தின் விடுதலை போராட்ட பிரச்சார நாடகங்களிலும் தீவிரமாக பங்கேற்றார். நாடகங்களைத் தொடர்ந்து சினிமாவிலும் பட்டையை கிளப்பினார்.
வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம்.
ஔவையார், பூம்புகார், மகாகவி காளிதாஸ், திருவிளையாடல், கந்தன் கருணை, சக்தி லீலை, காரைக்கால் அம்மையார் போன்ற படங்களில் சுந்தராம்பாள் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் காலத்தால் அழியாத பொக்கிஷங்கள்.
தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
இன்று வரை ஔவையார் என்றால் நம் நினைவுக்கு வருபவர் கே பி சுந்தராம்பாள் தான். தமிழக மேல்சபை உறுப்பினர் பதவி, பத்மபூஷன் விருது, இசை பேரறிஞர் போன்ற பதவிகளாலும் பட்டங்களாலும் கௌரவிக்கப்பட்டார் சுந்தராம்பாள். தன் காந்த குரலால் தமிழ்நாட்டையே ஒரு அரை நூற்றாண்டு காலம் கட்டி போட்டிருந்த கே பி சுந்தராம்பாள் மறைந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது செப்டம்பர் பத்தொன்பது.
பாடலென்றும் புதியது பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது.